வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai serial tamil serial ரசிகர்கிட்ட இப்போது ஃபேவரட்டான சீரியலாக மாறியிருக்கு. ஜனவரி 23, 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த சீரியல் இப்போது மிகப்பெரிய வெற்றி பெற்ற சீரியலாக மாறியிருக்கு. இந்த சீரியலோட tamil வெற்றியை தொடர்ந்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு 3 மொழிகளையும் இப்போ ரீமேக் ஆயிருக்கு. தெலுங்குல குண்டே நிண்டா குடிவெந்தலு அப்படின்ற பெயர்லையும், கன்னடத்தில் ஆசை ஆசைன்ற பெயர்லையும், மலையாளத்தில் செம்பனீர் பூ அப்படின்ற பெயர்லையும் ரீமேக் ஆயிருக்கு. இந்த நிலையில் இப்போது ஹிந்திலையும் இந்த சீரியல் ரீமேக் ஆயிருக்கு. இதோட ட்ரைலர் வெளியே இருக்குது. ஹிந்தியில் muthu meena கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க யார் யாருன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹிந்தியில் உத்னே கி ஹாசான்ற பெயரில் இந்த சீரியல் ரீமேக் ஆகுது. இந்த சீரியலில் muthu கதாபாத்திரத்தில் கன்வர்ன்றவர் நடிக்கிறாரு. இதே போல் meena கதாபாத்திரத்தில் நேஹா அவங்க நடிக்கிறாங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் ஸ்டார் ப்ளஸ் சேனலில் இந்த சீரியல் ஒளிபரப்பாக போகுது. இந்த ஒட்டுமொத்த டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் மராத்தி மொழியிலையுமே இந்த சீரியல் ரீமேக் ஆக போகிறதா சொல்லப்படுது. siragadikka aasai சீரியலோட வெற்றி இப்போது இந்திய அளவில் பிரபலமாக இருக்கிறது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. siragadikka aasai டீமுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள் நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.